Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பெருசாக இல்லைங்க, நார்மலாக எல்லோரும் வீட்டில் செய்கிறது தான். முதல் நாள் வந்து சங்கராத்திரி, அதாவது போகி அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சங்கராத்திரி சாமி வந்து செய்வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு போல் இந்த காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவோம். காப்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா சங்கராத்திரி சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லா வகையான காய், நாட்டு வ காய்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, பூசணிக்காய், அவரைக்காய், மொச்சக்கொட்டை, இது எல்லாமே போட்டு காய்கள் பொரியல் செஞ்சிட்ருக்கேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை களி தான் செஞ்சுருக்கேன். திருவாதிரை களியெல்லாம் வீடியோவில் எடுக்க முடியலைங்க, ரொம்ப டைம் ஆனதுனால கிடுகிடுன்னு சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் பார்த்திங்கன்னா காப்பு கட்டுறதுங்க. காப்பு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை, பூளைப்பூன்னு சொல்லுவாங்கங்க. அது கூடயே துளசி இல்லைன்னா ஆவாரம் பூ இதை வச்சிடலாம். இதை மூணையுமே வச்சு வீட்டில் எல்லா இடத்துலையும் வந்து காப்பு கட்டுறதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு கடையில்தாங்க. இது வந்து நான் வந்து கண்டிப்பாக செய்யணும். பாசிப்பருப்பு கடையில் இருக்கும். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரைஸு வச்சாச்சுங்க. ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. ரைஸு, ரசம் வைக்க தேவையில்லைங்க. பாசிப்பருப்பு கடையில் இருக்கணும், எல்லா காய்களும் போட்டு ஒரு பொரியல் இருக்கணும். ஸ்வீட்டுக்கு வந்து நான் திருவாதிரை களி செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். ஆறு மணிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் காப்பு கட்டிடணும். நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே ஏசி, ஃப்ரிட்ஜு, அடுப்பு, வீடை சுற்றியுமே வந்து காப்பு கட்டிடுவோம். விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கழுவி பூஜைக்கெல்லாம் தயாராகிடுச்சுங்க. பூஜை ரூமை வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சாமி ரூமில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல காப்பு வச்சுட்டு தாங்க அப்புறம் மற்ற இடத்துக்குலாம் வைப்பாங்க. சங்கராத்திரி சாமி வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே வருவான்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் சட்டியெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கராத்திரி சாமி வந்து பார்த்திங்கன்னா வரும்போது ஆப்போசிட்டில் வந்து எந்த உருவம் வந்து அவங்க கண்ணுக்கு தென்படுதோ அந்த உருவமாக மாறி தான் நம்ம வந்து சாமியாக வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணுறதுனால என்ன எதுக்குன்னு அந்த கொஷின் எல்லாம் தேவையில்லைங்க. அதை வந்து அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறது தான். சங்கராத்திரி அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி படையெல்லாம் போட்டு படைச்சதுக்கப்புறமேட்டு பூஜை ரூம் வந்து நாங்கள் நைட்டு ஃபுல்லாக திறந்தே வச்சுருவோம். ஏன்னா சாமி வருவாங்க, இந்த படையலெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கராத்திரி சாமி வரும்போது நம்ம காப்பெல்லாம் கட்டியிருக்கணுங்க. காப்பெல்லாம் கட்டலை அப்படின்னா இந்த வீட்டில் பொங்கல் இல்லை அப்படின்னு நினச்சி நம்ம சாமி வந்து திரும்பி போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க நம்ம காப்பு கட்டெல்லாம் வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம சங்கராத்திரி சமையல் வந்து ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நான் எண்ணெயில் பொரிக்கிறது, அந்த வடை சுடுறது, அந்த எண்ணெய் எண்ணெய் சட்டி வந்து அன்றைக்கி சாயந்தரம் அடுத்த நாள் ஃபுல்லாக வைக்கக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா காய்களும் போட்டு பொரியல் ரெடி பண்ணியாச்சுங்க. திருவாதிரை களி, ஒயிட் ரைஸ், அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பருப்பு, இது எல்லாமே செஞ்சுட்டோங்க. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா படைச்சாச்சு.
பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த சங்கராத்திரி படையல் போட்டுட்டோம் அப்படின்னாவே பாதி வேலை இல்லைன்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரிங்க. பொங்கலும் கூட பெரிய வேலை இல்லைங்க. இந்த பூஜை முடியணுங்க, அப்போ தான் வந்து மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த சங்கராத்திரி சமையலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சமைக்கிறது வந்து நம்ம எப்படியுமே உப்பெல்லாம் பார்க்க வேண்டி பார்க்க மாட்டாங்க. ஆனால் உப்பெல்லாம் பார்க்காம சமைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த படையல் போட்டுட்டு வந்து நாம் வந்து இதை சாப்பிடக்கூடாதுங்க. இதை வந்து நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுறணும். சங்கராத்திரி சாமி வருவாங்க, அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்கன்னு ஒரு ஐதீகம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது நிறைய பேர்த்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சங்கராத்திரி சமையல்லாம் முடிச்சாச்சுங்க. இது வந்து அடுத்த நாள் காலையிலங்க. வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடுக்க ஆரம்பிச்சேனே, ரொம்ப டைம் ஆனதுனால எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். அன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே லேட் ஆகிடுச்சு. அதனால் கிடுகிடுன்னு சொல்லிட்டு நம்ம சூரிய உதயத்துக்குள்ளே பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு வீடியோலாம் பார்க்காம நம்ம வந்து டக்கு டக்குன்னு பொங்கல் பானையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. சரி, அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நிதானம் ஆனதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நான் எப்போவுமே லாஸ்ட் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதாவது லாஸ்ட் இயர் பொங்கல் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு பொங்கல் வைப்பேங்க. ஒன்று வந்து வெண்பொங்கல், இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெல்லத்தை வந்து நல்லா தட்டிட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமேட்டு வடிகட்டி சேர்த்துக்க போகிறேங்க. பொங்கல் அன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பானையிலையுமே இல்லை ஒரு பானை வச்சாலுமே சரி, பொங்கல் வந்து நல்லா நல்லா பொங்க விட்டுருங்க. ஸ்டவ் வந்து அழுக்கானாலுமே பரவாயில்ல, அன்றைக்கி ஒரு நாள் தானே. அதனால் நம்ம நல்லா பொங்கி வழிஞ்சு போகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அரிசி அதெல்லாமே போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் நல்லா வச்சதுக்கப்புறமேட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பொங்கல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. சூரிய உதயத்துக்குள்ளே செய்யணும் இல்லைங்களா, அதனால் அவசர அவசரமாக மூணு இலை போட்டு ரெண்டு வகையான பொங்கல் வச்சு, அதாவது வெளியே இந்த சூரிய பகவான் உதிக்கும் போது நம்ம கிழக்கு திசை தாங்க நம்ம வீடு இருக்குது. கிழக்கு திசை பார்த்து இருக்கிறதுனால சூரியோதயம் வந்து கரெக்டாக வருவாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நாங்களும் பொங்கலை ரெடி பண்ணிவிட்டு படையல் போட்டாச்சு.
சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவுமே விளக்கேற்றிட்டு சாம்பிராணி பற்ற வச்சுட்டு தாங்க வெளியே போயிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சங்கராத்திரி சமையல் அப்படியே இருக்குங்க. இதை வந்து இப்போ நம்ம காலையில் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சாமி சாப்பாடுங்க. இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிட்றலாம். பொங்கல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெருசாக சமைக்கணும்னு அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சு வச்சுருப்போம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாமே இருக்கும். அதனால் பெருசாக சமைக்கிற வேலை இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளுங்க மா ம மாட்டு பொங்கல் அன்றைக்கி காலையில் எடுத்தது தாங்க. சரி சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு ரசத்துக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சுருக்கேங்க. சாம்பார் வந்து எல்லோரும் செய்கிற சாம்பார் தாங்க. எல்லா வகையான காய்கறிகளும் போட்டு சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. ரசமும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ண போகிறேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொரியலுக்கு வந்து கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் ஸ்நாக்ஸ் பேக்ஸ் வந்து ரெடி பண்ணணும். காஃபி, ஃப்ரூட்ஸு, சுடுதண்ணி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி தான் ஆகணும். காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன் நான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு வடைப்பருப்பு தாங்க ஊற வச்சுருக்கேன். ஏன்னா சங்கராத்திரி அன்றைக்கி நைட்டு, அதே மாதிரி தை பொங்கல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டி வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால மாட்டு பொங்கல் அன்றைக்கி வடை சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு வடை பருப்பையுமே வந்து கையோட ஊற வச்சிட்டு போகிறேங்க. இதுக்கப்புறமேட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்ததுக்கப்புறமேட்டு அது வடை பருப்பையும் நல்லா ஊறிடும். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சாப்பரில் தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். வடைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து இதில் வந்து வடை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பில் செய்கிற கூட இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு வடை சுடவும் ஆரம்பிச்சிட்டேங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து ரைஸ் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடை சுட்டுறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்குது. வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி அந்த வடை பருப்பு கூட சேர்த்தும் போது நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வடை பருப்பில் வடை பருப்பு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் தான் போட்டு அடிச்சுக்கிறேன் நான். இந்த வடைப்பருப்பு, அதாவது இந்த வடை வந்து எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நான் நிறைய என்னோடய சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான். வடைப்பருப்பை அரைச்சிட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக வடை ரெடியாக இருந்தாங்க. அன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. சுட சுட காலியாகிட்டே இருந்தது.
மாட்டு பொங்கல் அன்றைக்கி இவ்வளோதாங்க லஞ்சு. ரொம்ப சாதாரணமாக எப்போ போல் சாம்பார், பொரியல், ரசம், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வடை செஞ்சுருந்தேங்க. பாயசமெல்லாம் வந்து நம்ம செஞ்சோன்னா முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை களி, ஸ்வீட்டு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், இதெல்லாமே வந்து ஸ்வீட் சாப்பிட்டதுனால ஸ்வீட் ரொம்ப திகட்டிருச்சு. அதனால் இந்த ஸ்வீட் பக்கமே போகலங்க. அதனால் காரசாரமாக மசாலா வடை செஞ்சாச்சு. அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா பசங்களுக்காக வந்து ஓலை பக்கோடா செஞ்சுருந்தாங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. இது வந்து ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸாக போடுறேங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். ரிப்பன் பக்கோடாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி சுடணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இடியாப்பம் மாவு இல்லைன்னா அரிசி மாவு இருந்தால் போதுங்க. பச்சரிசி மாவு இருந்தால் கூட ஓகே தான். சூப்பராக வந்து நம்ம இந்த முறுக்கை ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டிருந்தேங்க. இந்த அளவுக்கு வந்து நமக்கு ரிப்பன் பக்கோடா கிடச்சிருக்குங்க. ஒரு பெரிய சம்பளத்தில் ஃபுல்லாக வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து டேஸ்ட் பார்க்குறேன்னு கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வந்து வெளியே வாங்கணும்னு அவசியம் இருக்காதுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போடுறாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.